போன வீடியோவில் எக்மோர் மியூசியத்தை பற்றி பார்த்தோம். அதில் ரெண்டு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு, அதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, போன வீடியோவில் ஒரு யானையோட ஸ்கெலிட்டன் பார்த்தோம்ல, அதை பற்றி தான் பேச போகிறோம். 1887ல் ஜவ்வாது மலை பக்கத்தில் இருக்க chengam என்ற ஊரில் 11 ஃபீட் ஹைட் இருக்க ஒரு பெரிய யானை இருந்தது. அதுக்கு ரெண்டு பெரிய டஸ்க் இருந்தது. அது மதம் பிடிச்சி ரெண்டு பேரை கொன்னுடுச்சு. அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பயத்தில் இருந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அப்போ இருந்த பிரிட்டிஷ் கலெக்டர் கிட்ட இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர் அந்த யானையை துப்பாக்கியால் தலையில சுட்டு கொன்னுட்டாரு. அது ரொம்ப பெருசாக இருந்ததுனால அதோட ஸ்கெலிட்டனை பதப்படுத்தி நம்ம சென்னை எக்மோர் மியூசியத்தில் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம எக்மோர் மியூசியம் போனோம்னா அந்த யானையோட ஸ்கெலிட்டன் தலையில புல்லட் பாஸ் பண்ண மார்க்கை நம்ம பார்க்கலாம். யானையோட ஸ்கெலிட்டன் history யை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். அங்கே இருக்க திமிங்கலத்தோட ஸ்கெலிட்டனுக்கு ஒரு history இருக்குது, அதை நீங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்கோங்க.
எனக்கு ரெண்டாவது விஷயம் தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அது என்னன்னா, சதி ஸ்டோன் என்ற கல்வெட்டு. அங்கே இருக்க ரெண்டு சதி ஸ்டோன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இப்போ இருக்க ஆந்திராவில் ரெண்டு இடத்துல ஹஸ்பண்ட்ஸ் இறந்துடுறாங்க, அவங்கள எரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி எரிக்கும் போது உயிரோட இருக்க ஒய்ஃபையும் சேர்த்து எரிச்சிடுறாங்க. இதுக்கு பேரு சதி அல்லது உடன்கட்டை ஏறுதல் என்று சொல்றாங்க. அந்த கல்வெட்டுல ஒரு மேல், ஒரு ஃபீமேல், ஒரு சிவலிங்கம், சன், மூன், இதுவும் இல்லாம இறந்து போன அந்த பெண்ணை சிலர் கும்பிடுற மாதிரியும் இருக்கு. இதை கேட்கவே ஷாக்கிங்கா இருக்குல்ல? அந்த காலத்துல எவ்வளவு மூடத்தனமா இருந்திருக்காங்க. பிரிட்டிஷ்காரங்க வந்துதான் இந்த சதி என்ற உடன்கட்டை ஏறுதலை சட்டப்படி ஒழிச்சாங்க. Thank you British. மூணாவது விஷயம் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, எக்மோர் மியூசியத்துலேருந்து ஒரு 200 மீட்டர்ல தமிழ்நாடு போலீஸ் மியூசியமும் இருக்கு. இங்க வந்தீங்கன்னா அதையும் போய் பாருங்க. அங்க என்ன இருக்குன்னா, தமிழ்நாடு போலீஸோட history இருக்கு, அவங்க யூஸ் பண்ண வெப்பன்ஸ், வெஹிக்கிள்ஸ் இருக்கு. அதுவும் இல்லாம அந்த பில்டிங் ரொம்ப அழகா இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க, போய் பாருங்க.